கரூரில் நடந்த கோர விபத்து மனதை பதபதைக்க வைக்குது. சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் அந்த இடுபாடுகளில் சிக்கி உயிரை விடும் தருவாயில என்னென்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க, எப்படியெல்லாம் துன்பப்பட்டிருப்பாங்கன்னு யோசிக்கும் போது நமக்கே ஒரு விதமான பதட்டம் ஏற்படுது. இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. இந்த பாவ கணக்கை திமுக மேல எழுதுவா இல்லை இந்த விஜய் கட்சிக்காரங்க மேல எழுதுறதானே தெரியல. ஃபர்ஸ்ட் இந்த கவர்மெண்ட் தான் நான் குறை சொல்லுவேன். இவ்வளவு ஃபேன் பேஸ் உள்ள ஒரு விஜய் சார் வந்து ரோடு ஷோ இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்கன்னா அவங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறுகலான இடத்த கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. ஒரு ஒன்றரை வருஷ காலமாக வந்து இந்த கவர்மெண்ட் கவனிச்சுட்டு வருது. விஜய் சாருக்கு பின்னாடி எவ்வளோ கூட்டம் போகுதுன்றது அவங்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த கூட்டம் இவ்வளோ வருதுன்னு தெரியும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடமா பார்த்து தான் நாங்கள் ஒதுக்கி இருக்கணும். அதை ஏன் இந்த கவர்மெண்ட் செய்யலை? விடுதலை சிறுத்தை கட்சியோட வன்னி அரசு ஒருத்தர் இருக்காருங்க, அழகா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு பாருங்க. கும்பமேளாவில் நடந்த முப்பது பேர் இறந்தாங்க, அதுக்கு மத மோகம் காரணமா. இப்போ கரூர் நடந்த கோர விபத்து வந்து பார்த்தீங்கன்னா சினிமா மோகம் காரணம்னு சொல்றாங்க. இப்போ இதே நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம். இப்போ கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்களே, அது என்ன முகம்? திராவிட முகமா? அறுபத்தஞ்சு பேர் இறந்தாங்களே, அப்ப நீ வாயில என்ன வச்சிருந்த? சத்யராஜ் சொட்ட பயல நீ என்ன வாயில வச்சிருந்த? இப்ப எல்லாம் வந்து அந்த கும்பமேளாவை பத்தி பேசுறீங்க, இந்த விஜய் கட்சியோட கோர விபத்தை பத்தி பேசுறீங்க. தலைமை பொறுப்புல இருக்கிற விஜய் அண்ணன் அவர்களுக்கு ஒரு பஞ்சுவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துக்கு மீட்டிங் போனோம்னா எப்பயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது முன்னாடி வருவாங்கன்னு பார்த்திருக்கேன். நீங்க ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் டைம் எடுத்து வர்றதுனால மிகப்பெரிய அங்க ஒரு கூட்டம் கூடிருது. சின்ன சின்ன பிள்ளை இறந்துருக்கு, மிகப்பெரிய மனவேதனை. உங்களுக்கும் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அரசியலை கத்துக்குங்க. இந்த திராவிட நரிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. நிறைய கட்சிக்காரங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்களே தவிர உங்களை யாருமே வெறுக்க மாட்டாங்க. இந்த கோர விபத்துல மரணம் அடைஞ்ச எல்லாரோட ஆன்மா சாந்தி அடையட்டும். அதனை முன்னிட்டு தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி பொறுப்பாளர்கள்லாம் மிகுந்த ம மனவேதனை அடைந்து அவங்களுக்கு இன்று மாலை சரியா அஞ்சு மணி அளவில் தேனி மாவட்டம் பிகேவி கல்யாண மண்டபம் முன்னாடி அவங்களுக்கு ஒரு புஷ்பாஞ்சலி செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.